என்னடா என்னடா சமாச்சாரம்?
அம்மா குச்சி போட்டாங்க,
அம்மா
அவ்வளவுதான். அம்மாவுக்கு முடிஞ்சு போச்சு.
என்னடா முக்கிய போச்சு?
ஒண்ணு
குழந்தை ஐயூரு கேக்குதா? டேய்
எப்படிடா பையன் கம்மியாக நான் சொல்றேன். நானு நான் போய் பார்த்துங்க வரேன். அந்த அம்மா என்ன, நீ ஆம்பளை அங்கே போகக்கூடாது.
எப்படா போய் பாக்குறது? சரி போடா போடா.
நான் ஜென்ஸு.
சரிடா.
ஏன் ஆண்டால போற கம்முன்னு உக்காரடா.
போனியாடா?
பேராண்டியா.
ஆமாம், அதுக்கு வேற மொத்த பல்லும் கொட்டி போய்க்குது. பேரட்டு கூப்பிட்ட உடனே ஆண்டாள் என்ன உடனே
நம்ம அவசரம் எங்கடா தெரிஞ்ச அந்த கேள்விக்கு.
அதுக்கு தெரியாத சின்ன மேலே உக்காந்துக்கிட்டு.
சரி கூப்பிடா கூப்பிடா, என்ன சமாச்சாரம் கேள்றா.
ஆண்டாள
என்னடா பையா?
மகாராணா ரொம்ப அடுப்புல படுறாங்க.
அடே இடுப்பு நோவுடா, இடுப்பு நோவு படுறாங்கடா.
இடுப்பு வலியா? எனக்கு தான் தெரியும். இப்போ தானே முத முத பழக்கம் எனக்கு.
ஆமா ஆமா.
அந்த அம்மா இடுப்பு வலி படுறாங்க, அதுக்கு நீ தான் பர்சன்ட் ஆகணும்.
டேய்
ஏ பையா, ஒரு பெண்ணும் தெரியல, ஒரு பெண்ணும் தெரியல.
கண்ணு தெரியாதுக்கா, கொஞ்சமா விட்டு விட்டா.
இர தடவி பார்த்து சொல்றா.
அதே விட்டாக்கா பொடி கிடி ஆட்டி விட்டுட்டா என்ன பண்ணுவேன்?
டேய் அதை பழக்க உள்ளவங்க தானே வழக்க உள்ளவங்க தானே அதை செய்வாங்க.
செய்வாங்களா?
அதனால தானே அது கேள்வி பார்க்கறது.
சரி சரி, எது கண்ணு தெரிஞ்சா கூட பார்த்து பொறுமையா செய்யுமா.
ஏ பையா, உச்சந்தாலியிலிருந்து தடவுன்னு அந்த பாரு,
ஓ ஆ
தடவு தடவு. டேய்
ஈசிஆர் ரோடு மாரி சமானமாகுதுடா பையா.
ரோடு கான்ட்ராக்ட் எடுத்துறான், ஜெல்லி போடுறதுக்கு.
டேய் ஈசிஆர் ரோட்டு மாதிரி இருக்குதாடா.
வாடகா உள்ள வந்தானா உங்க அம்மால துணிக்கிட்டு பார்த்து சொல்லி கமார பறந்து நடக்கிறான்.
டேய்
இருடா பையா, கீழே தடவி பார்த்து சொல்றேன்.
இந்த சிலாப்பட தனி பார்த்துட்டு ஓ
டேய் மாட்டிக்கிச்சுடா மாட்டிக்கிச்சுடா பையா.
என்ன ஏரியில வேற புடிச்சுங்க.
ஏய் குச்சி மாதிரி ஒன்று மாட்டிக்கிச்சுடா.
ஓ ஓஹோ, அப்போ அது என்ன பண்ற?
ஆண் குழந்தை பிறந்துக்குதுடா பையா.
அழகான ஆண் குழந்தை பிறந்துக்குது.
என்னடா
பரவாயில்ல, ஆண் குழந்தை பிறந்துக்குது. ஆ
பாத்தியா, எதிர்பார்த்தவன் ஆண்மாட்சி பிறந்திருக்கிறான்.
ஆமா ஆமா.
இந்த நாட்டு ஆழ்வருக்கு இளவரசன் ஒரு பிறந்திருக்க அத்தனை பேர் சந்தோஷம் தாடா. டேய் எல்லாருக்கும் சக்கரை வாங்கி கொடு, வாரி வாரி போடா எல்லாருக்கா.
ஆ ஆ ஆகட்டும், சக்கரை ஆ நான் கொடுத்துட்றேன்.
ஆ
ஏ பையா, பிரசவம் பார்த்தது கடுப்பாக்குதுன்னு இதை எழுத்து விட்டு முனுசாமி பையங்கிறான் பாரு.
ஓ ஆ ஆமா.
ஒரு காப்படி பட்டாணி வாங்க சொன்ன வாங்கிட்டு வந்து தர மாட்டேங்கிறான்டா.
ஓஹோ, பட்டாணி உனக்கு தான் பல்லு கிடையாது, எப்படி சாப்பிடுவ?
ஓ, முனுசாமி தான் நம்பர் 1 பிராடுன்னு பார்த்தா நீ அதுக்கு மேல டபுள் பிராடாக்குறடா பையா.
ஆ ஆ
விராட் தான்
பிராடு தான் என்ன பழத்தை வச்சு ரோல் படுற பிராடு தான் நான்.
ஏ பையா, உன் காலத்துல உன் தாத்தங்கார உலக ஒண்ணு விட்டு
ஓ ஆ
சும்மா விட்டு போல, உலக வேற விட்டு விட்டுக்கிறான் போக சொல்ல.
போய்க்கிறான்டா பையா.
உலக்க உலக்க.
ஆ
நீ காபடி பட்டாணி வாங்கிட்டு வந்தனா வச்சுக்கோ, என் உரல்ல கொட்டி கபுக்குன்னு இடிச்சு கபுக்குன்னு கொட்டிக்கிறா பையா.
ஆ ஆ பார்த்தா சூப்பர் கைவிடியா. சரி, அம்மாவை ஆட்சின்னு வரணும், அவ்வளோதானே?
டேய் போ குழந்தை இட்டுன்னு வாடா, போய் அடிச்சிட்டு வாடா போடா.
வாமா.
அத்தா, நம்முடைய மகனை பாருங்க அத்தா.
கண்ணு. ஆஹா அழகான ஆண் வாரிசு பிறந்திருக்கிறான்.
ஏய், என்ன முஸ்லீம் பொண்ணு, என்ன பாய் கடை வந்துக்கிறாங்க?
டேய் இங்க வாடா, இங்க வாடா, வாடா வாடா.
ஏய், குழந்தை நல்லா சகப்பாக்குறான், என்னையும் உரிச்சுக்கின்னு வந்துக்கிறான்.
குழந்தை எப்படி இருக்கா மர்றா? நல்லா சிரிப்பு முகமா இருக்கா மர்றா?
உன்னை ஒசிக்குவாம என்ன?
உன்னை ஏன்டா உரிக்கிறான்? ஏன்டா உன்னை மாதிரி கலரா இருக்கேன்.
உன்னை ஒசிக்க சொல்ல அப்படியே. ஏன்னா ஏகப்பட்ட அழகாச்சு நீ அப்படியே உன்னை ஒசிக்கிறேன் அப்படியே.
டேய் போய் யானை தொட்டில் தர தொட்டிலே.
வேற தொட்டி ஒண்ணு ஓடா.
யாராவா? டேய் பையா, நீ கேட்டேன்னு 10 தொட்டி போட்ட, 9 தொட்டி நேத்து பேஞ்சிச்சு பாரு மழையா, அதுல குமிரி போச்சு.
ஓ, ஆ ஆ ஆ, ஆமா, ஆ ஆ, யாரா கடா?
ஒரே ஒரு தொட்டிக்குது. டே கடா, எருமை கடா தண்ணி குடிக்க வச்சுக்கிட்ட பையன் போடா.
ஓஹோ, ஐயா ஓடர் வீட்டுக்கு போனேன், 10 தொட்டி போட்டாரா, 9 தொட்டி கஞ்சி போச்சா, இருக்கிறது ஒரே ஒரு தொட்டியா?
ஆ ஆ ஆ தொட்டி யாரா கடா?
ஏ கடா, எருமை கடா தண்ணி கட்டி வச்சுக்கிறா.
டேய் கம்நாட்டி, அந்த தொட்டில கிடையாது,
ஆ,
எங்கடா தங்க தொட்டியே?
தங்க தொட்டில, தங்க தொட்டில ஓடுறா எத்தடா.
ஓடாடா ஓடாடா, டேய் வாடா.
ஏய் குழந்தை பத்தமா பிடிக்கணும்.
ஜாகிரதையா பிடிக்கிறாப்பா.
ஏய், தூங்கிட பாரு உட்காரு.
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா அலை போலவே விளையாடுமே
என்னைக்குடா அடிக்கிறது?
போய் காப்புற பையா.
ஓராகமே மண்மேலே சொல்லுமான் போலே. பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா அலை போலவே விளையாடுமே ஓராகமே மண்மேலே சொல்லுமான் போலே. என்னாலும் நம்மை விட்டு போகாது வசந்தம், என்னாலும் நம்மை விட்டு போகாது வசந்தம். தோளோடு ரோஜா ரெண்டு உறங்கும், தள்ளாட பூக்கள் எல்லாம் விளையாட அழைக்கும்.
விளையாட அழைக்கும்.
ஏதேதோ ஏழை மனோ நினைக்கும். தென்னையில ஜோலை பாலைவிடும் நாளை, தென்னையில ஜோலை பாலைவிடும் நாளை, கண்களில முத்து சரம் காப்பாத்தி கட்டி வச்சு பாடும் கண்கள் மூடும். ஆளான திங்கள் ரெண்டும் கை வீசி நடந்தா, ஆளான சிங்கம் ரெண்டும் கை நீட்டி நடந்தா காலடியில் பூமி எல்லாம் அடங்கும். சிங்கார தங்கம் ரெண்டும் தேர் போல வளர்ந்தா ஏதேதோ ஏழை மனம் நினைக்கும். உங்களால் தானே உயிர் சுமந்தேனே, உங்களால் தானே உயிர் சுமந்தேனே. கண்களிலே முத்து தரம் காப்பாத்தி கட்டி வந்தேன் பாரும் கண்கள் மூடும்.
ஏன்டா டேய்
அட மூதையை பிடிச்சி பண்ண எதுக்குடா குழந்தை பிடிச்சிக்க போறேன்?
டேய் என்னடா டேய் பொறுப்பு இல்லாமல் இருக்கிறேடா. என்னடா குழந்தை அப்படியே விட்டு கிடக்குது. ஏண்டா என்னடா ஆச்சு உனக்கு?
என்னடா?
குழந்தை கட்டி தூக்கி தோல் மேல வச்சா
ஆ
ஆமா, என்ன பண்ண என் மகன்?
அது என்ன வேலை பண்ணு, அது காதுல குஞ்சு விட்டது.
என்ன பண்ணவன்?
சனி முடிச்சவனே, குழந்தை காதுல துண்டு வேலை விட்டுருப்பான்டா.
துண்டு வரல விட்டுருக்கண்டா.
அப்ப ஏன் என் வாயில உப்பு கடிச்சிச்சு?
நீ வாயை பொழுதுக்கு தூங்கினா அப்படிதான் உப்பு கறிக்கும். ஆ கண்ணே சரி வாங்க வாங்க வாங்க.
அத்தா, குழந்தை வர வச்சு வாங்க அரண்மனைக்கு போகலாம்.